அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கித்மிர், கித்மிர் அப்படிங்கிறது குகைவாசிகளுடைய அந்த நாயினுடைய பெயரா இருக்குது. குகைவாசிகள் குகையில தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த நாய் கித்மீர் அப்படிங்கிற அந்த நாய் அந்த குகையினுடைய வாசல்ல தன்னுடைய முன்னங்கால விரிச்சு வச்சுக்கிட்டு அந்த குகை வாலிபர்களுக்கு காவல் காக்கும். அப்போ ஒரு நேரம் அல்லாஹ் தனது திருமறையில சொல்றான், வ கல்புஹும் பாசிது திராஐஹி பில் வஷீத். இது சூரத்துல் கஹ்ஃப்ல 18வது ஆயத்தா வருது. அல்லாஹ் ஒருத்தவங்களை நாய் கடிக்க வருதோ அவர் இந்த ஆயத்தை ஓதினார் அப்படின்னா அவர் நாய் கிட்ட கூட வராது. ஒரு நாள் அந்த குகைவாசிகள் இந்த நாயை தாங்க கிட்ட இருந்து விரட்டி அடிக்க நினைச்சப்போ அந்த நாய் இவங்களை பார்த்து கேட்டுச்சு, ஏன் என்னை விரட்டுறீங்க? உங்களுக்கு என்ன எண்ணம் இருக்குதோ அதே தான் என்னையும் எனக்கும் இருக்குது. உங்களை யார் படைச்சானோ, எந்த இறைவன் உங்களை படைச்சானோ அதே இறைவன் தான் என்னையும் படைச்சான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த குகைவாசிகள் மனம் மாறி அவங்க அந்த நாயை தன் கூடவே வச்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 319 காலம் அவங்க வந்து அந்த நாய் கூடவே அவங்க இருந்திருக்காங்க. அந்த குகையிலேயே அவங்க வாழ்ந்திருக்காங்க. திருமறை குர்ஆன்ல ரக்கீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ அந்த ரக்கீம் அப்படிங்கிற வார்த்தை இந்த நாயினுடைய பெயரா இருக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா தப்சீருல் ஜலாலைன்ல என்ன சொல்றாங்கன்னா அந்த ரக்கீம் அப்படிங்கிறது ஒரு கல்வெட்டு அப்படின்னு சொல்றாங்க. மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிட்ட இந்த நாயினுடைய நிறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டது. அப்போ அதுக்கு சொல்றாங்க, இதனுடைய நிறம் மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்றாங்க. குகைவாசிகளோட சேர்ந்து இந்த நாய் அவங்க கூட சொர்க்கத்துக்கு போகும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாமும் அதே ஈமானிலிருந்து அல்லாஹ் தாலாவை எப்பொழுதும் ஒரே நினைப்பில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.